ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு நம்முடைய சேனல்ல நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு சில விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போறோங்க. அதாவது அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களானது இருந்து கொண்டே இருப்பதாக சொல்றாங்க. ஒரு பிரச்சனை தீர்ந்தா இன்னொரு பிரச்சனை அப்படின்னு இருந்துகிட்டே இருக்கு. குடும்பத்துல தேவையே இல்லாம எனக்கும் என்னுடைய கணவருக்கும் இடையே நிறைய சண்டை சச்சரவுகளானது வந்துகிட்டே இருக்கு. பிள்ளைகள் என்னுடைய பேச்சை பார்த்தீங்கன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. அதே போல நிதி ரீதியாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா பின்னடைவை சந்தித்து கொண்டு இருக்கோங்க. நிறைய கடன் பிரச்சனைகளானது இருக்கு. நாங்களுமே ரொம்பவே உழைச்சிட்டு தான் இருக்கோம். ஆனா அந்த உழைப்புக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா நிதி ரீதியான ஆதாயமுமே கைக்கு வரமாட்டேங்குது. நிறைய மருத்துவ செலவுகளும் வீண் விரய செலவுகளும் ஒரு பக்கம் ஏற்பட்டு கொண்டே இருக்கு அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதற்கான தீர்வு என்ன, ஏதாவது பரிகாரம் செய்ய முடியுமா, இந்த பரிகாரம் செஞ்சால் இந்த பிரச்சனைகள் தீரக்கூடுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இதற்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குங்க. அதுல மிக மிக முக்கியமான உடனடியாக பலன் கிடைக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை பத்தி தான் நாம பார்க்க போறோங்க. அதாவது வெறும் ரொம்ப ரொம்ப எளிமையாக பார்த்தீங்கன்னா எல்லோருடைய வீடுகள்லையும் கிடைக்கக்கூடிய கற்பூரம் இருக்கு இல்லையா, இந்த பச்சை கற்பூரத்தை வைத்து தான் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நாம போக்கிக் கொள்ள போகிறோம். எனவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகள்லையும் இது மாதிரியான கஷ்டங்கள் இருக்கு. சுபகாரியம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சா அதுல தடை வருது. குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக படிப்புல முன்னேற்றம் ஏற்படணும். எனக்கும் என்னுடைய ஹஸ்பண்டுக்கும் இடையே எந்தவித சண்டை சச்சரவுகளும் வரக்கூடாது. குடும்பத்துல சுபிட்சம் உண்டாகணும், நோய் வரக்கூடாது, கடன் பிரச்சனை வரக்கூடாது, பணம் வீட்டில் சேரணும், நகை வாங்கணும், இப்படி உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது நிறைவேறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம இந்த பச்சை கற்பூரத்தை வைத்து நீங்களும் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. இதே போல உங்களுடைய வீடுகள்லையும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, அந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதற்காக ஏதாவது தீர்வு இருக்குமா அப்படிங்கிறதையும் நாங்க பரிகாரத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்றோம். நீங்களும் உங்களுடைய வீடுகளில் செஞ்சு அந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா உடனடியாக தீர்த்து கொள்ளுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போய் கற்பூரத்தை வைத்து எப்படி இந்த பரிகாரத்தை செய்து நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குடும்பத்துல குழப்பம் இருக்கிறதா, செல்லும் காரியம் தடைப்படுகிறதா, பண கஷ்டம் இருக்குதா, கணவன் மனைவிக்குள்ள சண்டை இருக்குதா, உடனடியாக பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தை வைத்து இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை பாத்தீங்கன்னா செஞ்சுட்டு வாங்க.
அதாவது குடும்பத்துல பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவு, வீட்டிற்குள்ள கெட்ட சக்தி தங்கி இருப்பதாக உணர்கின்றோம். வீட்டுக்குள்ள வந்தாலேயே பாத்தீங்கன்னா மன நிம்மதி இல்லை, இரவு நல்ல தூக்கம் இல்லை, என்ன செய்வது அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு குழப்பமாக இருக்கலாங்க. ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனையில இருக்கக்கூடியவங்க என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பித்தளை சொம்பை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்க வீட்டில் எந்த சொம்பு இருந்தாலும் சரிங்க, அந்த சொம்பை எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல பார்த்தீங்கன்னா அந்த சொம்புல நிறக்க பார்த்தீங்கன்னா தண்ணீரை ஊற்றி 2-3 பச்சை கற்பூர துண்டுகளை பார்த்தீங்கன்னா நசுக்கி அதில் போட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடியை போட்டு இரவே இந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா தயார் செய்து வெட்ட வெளியான இடத்துல வைத்து விடுங்க. அது மொட்டை மாடியாக இருந்தாலும் சரிங்க, இல்லைனா உங்க வீட்டு நிலவாசப்படியாக இருந்தாலும் சரிங்க. அன்றைய நாள் இரவு முழுக்க அந்த தண்ணீரானது உங்க வீட்டுக்கு வெளியவே இருக்கட்டுங்க. பிறகு மறுநாள் காலையில எழுந்து இந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா அப்படியே வாசல் தெளிக்கக்கூடிய தண்ணீரோடு கலந்து வாசல்ல தெளித்து விட வேண்டுங்க. இந்த தண்ணீரை தெளிக்கக்கூடிய பரிகாரத்தை தொடர்ந்து 48 நாட்களுக்கு நீங்க செய்து வாங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அத்தனையுமே பார்த்தீங்கன்னா விலகி குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலையானது உருவாக ஆரம்பிக்குங்க. இது சும்மா வாய் வார்த்தைக்கு சொல்றாங்க அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பலனையும் அனுபவிச்சு இருக்காங்க. ஸோ குடும்பத்தில் பிரச்சனைகளாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ரொம்பவே எளிமைங்க. ஒரு சொம்பு முழுக்க தண்ணீரை நிரப்பி அதில் 3 பச்சை கற்பூரத்தை நசுக்கி அதில் போட்டுட்டு அதோடு கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூளையும் தூவி விட்டுருங்க. பிறகு இரவு முழுக்க அந்த தண்ணீர் வெளியவே வெட்ட வெளியிலேயே அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்த நாள் காலையில் வாசல் தெளிக்கக்கூடிய தண்ணீரோடு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீரையும் அப்படியே கலந்து அப்படியே உங்கள் வீட்டு வாசப்படியில் பார்த்தீங்கன்னா தெளித்து விட்டுருங்க. இப்படி நீங்கள் செய்துட்டு வந்தால் போதுங்க, உங்களுடைய பிரச்சனைகளானது தீர ஆரம்பிக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டைங்க. நீங்க தூங்குகின்ற அறையில ஒரு சின்ன கிண்ணத்துல பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தை தூள் செய்து போட்டு விடுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கணவன் மனைவி பிரச்சனை இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்துல பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தை பார்த்தீங்கன்னா தூள் செய்து போட்டு விடுங்க. ஒரு 5 கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. இந்த நறுமணமானது கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய சண்டையை சரி செய்து விடுங்க. இது முற்றிலுமே உண்மைங்க. இந்த பச்சை கற்பூரத்துல இருந்து வெளிவரக்கூடிய வாசமானது நம்முடைய மன அழுத்தத்தை குறைந்து சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடியதுங்க. தேவை என்றால் நீங்க இதை முயற்சி செய்து நிச்சயமாக அதன் மூலமாக பலனை அனுபவிக்கலாம் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமுமே வேண்டாங்க. கேட்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன சொல்றீங்க, பச்சை கற்பூரத்தை நசுக்கி போட்டால் சண்டை தீருமா அப்படின்னு கேட்பீங்க. நிச்சயமாக செஞ்சு பாருங்க, மாற்றங்கள் ஏற்படும். அதன் பிறகு உங்களால் பார்த்தீங்கன்னா பரிபூரணமாக உணர்ந்து கொள்ள முடியுங்க. அதாவது இந்த பரிகாரம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற விஷயத்த நீங்களே உணர்ந்து கொண்டு மற்றவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுவீங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் சில விஷயங்கள்லாம் கேட்கும்போது நமக்கு வந்து இதெல்லாம் எப்படி நம்ப முடியும் அப்படின்னு தோணலாங்க. எனக்கே கூட தோணியிருக்கு. ஆனால் நான் செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறமேட்டு இதனுடைய உண்மையான அந்த பவர் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்க. மேலும் வீட்டில் இருந்து வெளியே சென்றால் நிம்மதி இல்லை. செல்லக்கூடிய காரியங்களில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தடையாகவே இருந்து கொண்டே இருக்கிறது. எது செய்ய முயற்சித்தாலுமே அதில் ஏதாவது ஒரு தடை வந்துடுது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக எடுத்து நெற்றியில வைத்து கொண்டு முக்கியமான வேலைகளுக்கு சென்றால் உங்களுடைய காரிய தடை சரியாகுங்க. பச்சை கற்பூரத்தை அப்படியே எடுத்து நெற்றியில வைத்தால் ஒட்டாதுங்க. அதை நுணுக்கி விபூதியோடு கலந்தோ இல்லைனா குங்குமத்தோடு கலந்தோ நெற்றியில வைத்து கொள்ளலாம். இல்லை அந்த பச்சை கற்பூரம் எடுத்து கொஞ்சம் உடம்பின் மேலே பூசிக்கொண்டு சென்றாலும் செல்லக்கூடிய காரியங்கள் தடைப்படாமல் நல்லபடியாக நடந்து முடியும். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்கும் சந்தேகமே வேண்டாங்க. வறுமை, பண கஷ்டம், கடன் தொல்லை இதுல சிக்கிய என்னுடைய வாழ்க்கை சின்ன பின்னமாகிறது. நான் என்னதான் செய்ய வேண்டும்? ஒரு சின்ன பச்சை நிற துணியில 2 ஏலக்காய், 2 துண்டு வெட்டிவேறு, 2 பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டுட்டு முடிச்சாக கட்டி பணம் வைக்கக்கூடிய பெட்டியில வச்சிருங்க. இல்லைன்னா பீரோல வச்சிருங்க. அதாவது நீங்க எங்க பணத்தை சேர்த்து வைப்பீங்களோ அந்த இடத்துல இந்த ஒரு பொருளை வச்சிருங்க. அதாவது ரொம்பவே சிம்பிளுங்க. ஒரு சின்ன பச்சை நிற துணியை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த துணியில வந்து 2 ஏலக்காய், 2 வெட்டி வேறு, 2 பச்சை கற்பூரம் இந்த 3 பொருட்களையும் வைத்து அப்படியே முடிச்சு போட்டு பணம் வைக்கக்கூடிய எந்த இடமாக இருந்தாலும் சரி அதில் வச்சிருங்க. 48 நாட்களுக்கு ஒரு முறை இந்த பச்சை துணியில இருக்கக்கூடிய பொருட்களை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். நல்லது நினைப்பவர்களுக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. நம்பிக்கையோடு பரிகாரம் செய்பவர்களுக்கு மேலும் மேலும் நல்லது நடக்கும் அப்படிங்கிறது நிச்சயமாக நிதர்சனமான ஒரு உண்மையாக அமைஞ்சிருக்குங்க. நிச்சயமாக இந்த பரிகாரத்தை செய்து பார்த்து இதனுடைய பலன்கள் எப்படி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஷேர் பண்றதன் மூலமாக மற்றவர்களுமே நம்பிக்கையோடு அவங்களுடைய வீடுகள்லையும் இந்த பரிகாரத்தை செய்து அவங்களுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா நல்லதை பெற்றுக்கொள்வார்கள். மேலும் ஜோதிடத்தின்படி வாஸ்து விதிகளை பின்பற்றுவது வீடு அல்லது அலுவலகத்துல நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும் அப்படின்னு குறிப்பிடலாங்க. அதே போலதான் ஆன்மீக ரீதியாக பச்சை கற்பூரத்துடைய வாசனைக்கு பெரிய ஈர்ப்பு சக்தியானது இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில தான் இப்போது பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துவதால் இன்னும் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறதையுமே நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். 2 இல்லைன்னா 4 துண்டு பச்சை கற்பூரத்தை பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்து வந்தால் வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காதுங்க. மேலும் பச்சை கற்பூரத்துடைய வாசனையானது வீட்டில் மகாலட்சுமியுடைய அருளை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் நடைபெறக்கூடிய அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் பச்சை கற்பூரம் இருக்க வேண்டுங்க. பச்சை கற்பூரத்துக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிக அளவில் உள்ளதாகவே சொல்லப்படுதுங்க. ஒரு மஞ்சள் துணியில பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தை முடிச்சாக கட்டி குபேர மூலையில வைத்து தூபம் காண்பித்து வழிபட்டு வந்தால் வீட்டில் பணப்புழக்கமானது நன்றாக இருக்குங்க.
பச்சை கற்பூரத்தினுடைய வாசனையினாலும் அதனுடைய மகிமையினாலும் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தியானது வீட்டை விட்டு வெளியேறிவிடும். அதனால வீட்டில் எப்போதுமே பச்சை கற்பூரம் இருப்பது நல்லதுங்க. வீட்டில் நிம்மதி இல்லாமல் போக காரணமே வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்தி தான் அப்படின்னு சொல்லலாங்க. எனவே தான் தீய சக்தி, கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல் போன்றவற்றை விளக்குவதற்கு இந்த பச்சை கற்பூரமானது ரொம்பவே பார்த்தீங்கன்னா பயன்பட்டு வருது அப்படின்னு சொல்லலாங்க. குலதெய்வத்தையும் நம்ம விரும்பக்கூடிய இஷ்ட தெய்வங்களையும் மனதார வணங்கி நமக்கு வேண்டியவற்றை நினைத்து பிரார்த்தனை செய்து இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு டப்பாவில் போட்டு பூஜை அறையில் வைத்து விட வேண்டுங்க. இப்படி செய்வதாலேயும் நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நல்லதொரு மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. பச்சை கற்பூரத்தை பூஜை அறையில வைத்தால் வீட்டில் பண கஷ்டம் இல்லாமல் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. நல்ல வாசனை உள்ள இடத்துல தான் லட்சுமி தேவி குடியேறுவாள். எனவே இந்த பச்சை கற்பூரத்தை மேலே சொன்னது போல நாம பயன்படுத்திட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா வீட்டில் செல்வம் பெருகும் என்றே கூறப்படுதுங்க. எனவே சின்ன ஒரு எளிமையாக கிடைக்கக்கூடிய பச்சை கற்பூரம் இப்படி பல மாற்றங்களை நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்துங்க. நம்பிக்கையோடு செய்து பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கும் நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.